தென்னிலங்கையில் களுத்துறை பிரதேச சபையில் நடைபெற்ற பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட பெண்ணுயர் அதிகாரி மற்றும் ஓட்டுநர் விசேட குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 4 ஆண்டுகளாக பிரதேச சபை ஊழியர்களின் சம்பளத்தில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்கள் 45 வயதான போமுவள பகுதியை சேர்ந்த முன்னாள் கடமை அதிகாரி எனவும் மற்றொருவர் 54 வயதான வாதுவை பகுதியை சேர்ந்த ஓட்டுநர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். 12 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான சம்பள கணக்குகளில் முறைகேடு நடைபெற்று தவறுதலாக பயன்படுத்தப்பட்டது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. களுத்துறை பிரதேச சபை செயலாளரால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டினை தொடர்ந்து நீண்ட நேர விசாரணைக்கு பின்னர் இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மற்றும் கணக்கு விவரங்களை அடிப்படையாக வைத்து போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். குறித்த சம்பவத்தின் மூலமாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.